ஏதாவது ஒரு கீரையை சேர்த்துக்குங்கன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம சாப்பாடுல டெய்லி ஏதாவது ஒரு கீரையை சேர்த்துக்குங்க அப்படின்னு. சேர்த்துக்குங்க சொன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போடுற மாதிரி கிடையாது, அதை ஒரு டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சி முப்பது வெரைட்டி கீரைங்க இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஸோ அத்தனை கீரைங்கள்லையும் வந்து அவ்வளோ நல்ல சக்திங்க, அவ்வளோ நல்ல அம்சங்க இருக்குது. ஸோ இந்த குளோரோஃபில், இந்த இந்த கீரையில் இருக்கிற இந்த விஷயம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் அயர்ன் கண்டென்ட், மெக்னீஷியம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கும் நிறைய கீரைங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்புக்கு ஒவ்வொரு விஷயம் வந்து இவ்வளோ மில்லி கிராம் உடம்புக்கு தேவை ஒரு நாள் நம்ம டயட்லன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்க இருக்குது. நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். கீரை அதை நிறைய விஷயத்தை பூர்த்தி பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு இன்கிரீடியன்ட். ஸோ இன்னைக்கு நான் இங்கே அரைக்கீரையில் ஒரு கூட்டு பண்ண போகிறேன். இந்த அரைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பாலக்கீரையில் பண்ணலாம், அரைக்கீரையில் பண்ணலாம், முளைக்கீரையில் பண்ணலாம், முருங்கைக்கீரையில் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டில் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சோம்பு கீரைன்னு, அந்த முள்ளு முள்ளு முள்ளாக இருக்கும். அது அது ஹிந்தி பேர் வந்து தில் லீவ்ஸ். ஸோ அந்த அந்த கீரையில் பண்ணலாம். ஸோ இந்த அந்த மாதிரி நிறைய கீரைங்களை பண்ணக்கூட ஒரு கூட்டு. இந்த கூட்டுக்கு நிறைய கம்யூனிட்டியில் நிறைய ரெசிபி.